ஹரி ஓம். விஸ்வாவசு வருஷ ராசி பலன். மேஷம் எழுபது சதவீதம் அனுகூலம், ரிஷபம் எழுபத்தைந்து சதவீதம் முன்னேற்றம், மிதுனம் எழுபது சதவீதம் வளர்ச்சி, கடகம் நாற்பத்தைந்து சதவீதம் கவனம் தேவை, சிம்மம் ஐம்பத்தைந்து சதவீதம் முயற்சி தேவை, கன்னி அறுபத்தைந்து சதவீதம் உயர்வு, துலாம் எண்பத்தைந்து சதவீதம் பதவி உயர்வு, விருச்சிகம் அறுபத்தைந்து சதவீதம் செலவு அதிகம், தனுசு தொண்ணூறு சதவீதம் சுபீட்சம், மகரம் ஐம்பது சதவீதம் வேலை பளு, கும்பம் நாற்பத்தைந்து சதவீதம் உடல் நலத்தில் கவனம் தேவை, மீனம் எழுபத்தைந்து சதவீதம் கஷ்டம் குறையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.